I I T Madras இலவசமா வழங்கக்கூடிய ஐந்து ஏஐ படிப்புகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சோ இந்த ஒரு காலகட்டத்துல ஏஐ அப்படின்றது தான் வந்துட்டு ஒரு முன்னணி வகித்துட்டு வந்துட்டு இருக்குது. இப்பெல்லாம் வந்து நிறைய வேலைகளுக்கு போகணும் அப்படின்னா ஏஐ தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, நல்ல சேலரி கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. நம்மளே ஏதாவது ஒரு டவுட் அப்படின்னா அந்த சாட் ஜிபிடி தான் போய் கேட்டுட்டு இருக்கோம். ஏஐ அப்படின்றது ஒரு ஒரு பிரபலமா வந்து வந்துகிட்டே இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, ஏஐ படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இலவசமா ஐஐடி மெட்ராஸ்ல இருந்து ஏஐ கோர்ஸ்லாம் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அதுல எந்த ஐந்து கோர்ஸ் வந்துட்டு இலவசம் அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸ்வயம் பிளஸ் மூலியமா தான் இதை வந்துட்டு அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இருபத்தி ஐந்துல இருந்து நாற்பத்தி ஐந்து மணி நேர கால அளவு தான் இதுக்குரிய கோர்ஸ்க்கானது. இது வந்து ஆன்லைன்ல தான் வழங்கப்படுது. இந்த கோர்ஸை பிளஸ் டூ முடிச்சவங்க மற்றும் பணியில இருக்கிற யாருனாலுமே வந்துட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து இந்த குரூப் தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் இல்லை. எந்த குரூப் எடுத்திருந்தாலுமே இந்த கோர்ஸை படிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஏஐ கோர்ஸ் படிச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டா அப்படியுமே கிடையாது. இது யாருனாலும் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இவங்க வழங்கக்கூடிய நம்பர் ஒன் இலவச ஏஐ படிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இயற்பியலில் ஏஐ. இயற்பியல்ல இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களை செயற்கை நுண்ணறிவு கருவிகளான இயந்திர கற்றல் மற்றும் நியூரல் வலைப்பின்னல்களை பயன்படுத்தி தீர்க்கிறது எப்படி அப்படின்றத பத்தி படிக்கக்கூடிய கோர்ஸ் தான் இந்த இயற்பியலில் ஏஐ. அடிப்படையிலேயே இயற்பியல் கருத்துக்கள் குறித்து நேரடி ஆய்வகங்கள், கலந்தாலோசனை பயன்பாடுகளை உள்ளடக்கியது தான் இந்த ஒரு கோர்ஸா பார்க்கப்படுது. இது படிக்கணும்னாலும் நீங்க வந்துட்டு அப்ளை பண்ணலாம். நம்பர் டூ என்னன்னு பாத்தீங்கன்னா வேதியியலில் ஏஐ. மூலக்கூறு கணிப்புகள் தொடங்கி ரசாயன எதிர்வினைகளை மாதிரிகளாக்குவது எப்படி அப்படின்றத வச்சு மூலக்கூறு கணிப்புகள் தொடங்கி ரசாயன எதிர்வினைகளை மாதிரிகளாக்குவது வரைக்கும் நடைமுறை தரவு தொகுப்புகள், பைத்தான் இது எல்லாத்தையுமே வச்சு வேதியியல்ல செயற்கை நுண்ணறிவு பயன்பாடுகளை அறிமுகப்படுத்துறதை பத்தி தான் இந்த ஒரு கோர்ஸ் வந்துட்டு இருக்குது. அடுத்ததா கணக்கியலில் ஏஐ. இது வந்து வணிகம் மற்றும் மேலாண்மை மாணவர்களுக்காக வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்குது. கணக்கியல் கோட்பாடுகளை செயற்கை நுண்ணறிவு பயன்பாடுகளோட இணைத்து படிக்கக்கூடியதுதான் இந்த ஒரு கோர்ஸா இருந்துட்டு வருது. பைத்தான் தரவு தொகுப்புகளுடைய நடைமுறைகளை பயன்பாடு கணக்கியல்ல தானியங்கி முறையை ஆராயறதுக்கு இது உதவுதான். நம்பர் போர், கிரிக்கெட் பகுப்பாய்வில் ஏஐ. பைத்தான் தரவு அறிவியல் கருத்துக்களை பயன்படுத்தி விளையாட்டு பகுப்பாய்வுல கவனம் செலுத்துறதா தான் இந்த ஒரு ஏஐ கோர்ஸ் அமைச்சிருக்கு. மாணவர்கள் அன்றாட கிரிக்கெட் தரவுகளை வந்து கருத்தாய்வு செய்யறது, காட்சிப்படுத்துதல், இதுக்கான நுட்பங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு படிச்சு கொடுக்கறதா தான் இந்த ஒரு கோர்ஸ் இருக்கு. ஐந்தாவதா பைத்தானை பயன்படுத்தி ஏஐ. செயற்கை நுண்ணறிவு, இயந்திர கற்றல் இது எல்லாத்துக்குமே அடிப்படை படிப்பா இந்த பைத்தான் புரோகிராமிங், புள்ளியியல், நேரியல், இயற்கணிதம், தேர்வு முறை, நடைமுறை சிக்கல்களை தீர்ப்பதற்கான தரவுகளை காட்சிப்படுத்துறது மாதிரியான படிப்பு தான் இந்த ஒரு படிப்பா இருக்கு. சோ இதை வந்து ஃபுல்லாத்தையுமே பார்க்கும்போதே வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்றது நம்மளுக்கு நிஜமாவே புரியல. பட் இதுக்கு ரிலேட்டடான கோர்ஸ் வந்துட்டு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, அதுக்கான பேக்ரவுண்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, பேக்ரவுண்ட் இல்லைனாலுமே இதை வந்து கத்துக்கணும் அப்படின்றது நினைக்கிறவங்க அப்படின்றவங்க எல்லாம் இதை வந்து டெஃபினட்டா வந்து போய் கத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மே பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நீங்க அப்ளிகேஷன் போடலாம். பன்னெண்டாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. நான் சொல்ற இந்த வெப்சைட்ல போய் நீங்க வந்துட்டு அப்ளை பண்ணலாம். Swayam plus dot Swayam two dot A C dot in அப்படின்ற ஒரு வெப்சைட்ல போய் நீங்க வந்துட்டு உங்களுடைய அப்ளிகேஷன்ஸை அப்ளை பண்ணிக்கலாம். அதுல போய் நீங்க பார்த்தாலே வந்து தெரியும் என்னென்ன டீடைல்ஸ்லாம் கேட்கறாங்க, என்னென்ன சர்டிபிகேட்ஸ்லாம் கேட்கறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு இந்த five free A I course I I T மெட்ராஸ்ல இருந்து ப்ரொவைட் பண்றாங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.